அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கண்ணே.
அன்னைக்கு சந்தை எப்படி இருக்குது? சந்தை நிலவரம் விற்பனை கம்மியாக தான் இருக்குது.
கொஞ்சம் விற்பனை கம்மியாக தான்,
நல்ல டாப்பு கன்னி கடா சூப்பர் கடாயாக கொண்டு வந்திருக்கியா. என்ன ரேட் சொல்லுதியா?
இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழு சொல்லுதியா. ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
இருபத்தி மூணு ரூபா.
இருபத்தி மூணு ரூபானா விட்டுருவியா? பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. கறி உங்களுக்கு உயிரடைக்கு கறி எவ்வளோ இருக்கும்ண்ணா?
ஒரு முப்பது கிலோவுக்கு மேலே வரும்.
முப்பது கிலோவுக்கு மேலே வரும். நல்லா ஸ்டாப் கடாயாக வச்சுருக்கீங்க. இது ரெண்டும் குறாலாண்ணே?
அது ரெண்டு கிடா மாதிரி.
கிடா மாதிரி தானா? காயடிச்ச மாதிரி. என்ன ரேட் சொல்லுது ரெண்டுக்கும்?
அது ரெண்டு இருபத்தி மூணாயிரம்.
இருபத்தி மூணாயிரம் ரூபா சொல்லியிருக்கியா. ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்? இருபத்தோரு ரூபானா விட்டுடலாம். எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்ண்ணா?
இன்னும் ஒரு வருஷத்துக்கு கீழே தான் இருக்கும்.
ஒரு வருஷத்துக்கு கீழே தான் இருக்கும். இது ரெண்டு ஆடு நமக்குள்ளே தானே?
ரெண்டு ஆடு நமக்குள்ள தான்.
கன்னி ஆடு ஒன்று வச்சிருக்கேன், சுத்த கருத்த ஆடா?
கருத்தாடு ஒன்று, கன்னி ஆடு.
கன்னி ஆடு ஒன்று. என்ன ரேட் சொல்லி ரெண்டையும் சேர்த்து?
ரெண்டும் சேர்ந்து இருபத்தி ஏழாயிரம் சொன்னேன்.
இருபத்தி ஏழு சொன்னீங்க. ஃபைனல் எவ்வளோண்ணா முடிஞ்சிருக்கு?
பத்தொம்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
பத்தொம்பது ரூபான்னு முடிஞ்சிருக்கு. ஆடு எப்படின்னா செனையா?
மூணு மாதம்
மூணு மாதம் செனை. பல்லு எத்தனை பல்லுண்ணா?
பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு ஆடு. ஆறு பல்லு ஆடு. நல்லா டாப் ஆடாக அண்ணா வச்சுருக்காங்க. சேல்ஸ் ஆயிடுச்சு ஆடு ரெண்டும். ரேட்டு ரேட்டு எப்படி பண்ண பொருத்தமா எப்படி?
ரேட்டு கொஞ்சம் விற்பனை கம்மி தான், அதனால வித்தாச்சு.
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 ஆ ரைட். பத்தொம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்துருக்கீங்க.
பத்தொம்பது ரூபாய்க்கு.
Right right. ஆடு அப்புறம் பத்து ரூபாய்க்கு கீழே தான் கொடுத்துருக்கீங்க. ஒரு ஆடு பத்து ரூபாய்க்கு கீழே தான் கொடுத்துருக்கீங்க. நல்லா டாப் ஆடு. டாப் ஆடு அண்ணன் சூப்பர் ஆடாக வச்சுருந்துருக்காங்க. கன்னி ஆடு ஒன்று, ஒரு கருத்தையில் காலில் மட்டும் வெளில கிடக்குன்னு நினைக்கிறேன். காலில் மட்டும் வெளில கிடக்கு. நல்லா சூப்பர் ஆடாக வச்சுருந்துருக்காங்க. சேல்ஸ் பண்ணிட்டாங்க. பரவாயில்ல. பத்தொம்போதாயிரத்துக்கு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க ரெண்டுமே. ரெண்டுமே சூப்பர் ஆடுன்னு. பல்லு ஆறு பல்லு, ரெண்டுமே ஆறு ஆறு பல்லு. இளஞ்செனை இளஞ்செனை ஆடு. வணக்கம்ண்ணே.
வணக்கம்ண்ணே. Good morning to everyone. Welcome to பாம்பு
பாம்பு கோவில் ஆட்டுச்சந்தை. ஆட்டுச்சந்தை எப்படி இருக்கு இன்னைக்கு? பாம்பு கோவில் ஆட்டுச்சந்தை நிலவரங்கள்?
விற்பனை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
விற்பனைகள் கம்மியாக தான் இருக்குது. நல்ல எட்டயபுரம் கொடியாட்டு கடா, நல்ல டாப் கடாயாக வச்சுருக்கீங்க. என்ன ரேட் சொல்லுதீங்க?
இருபத்தெட்டாயிரம் சொல்லுவாங்க.
இருபத்தி எட்டு சொல்லுவீங்களா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
இருபத்தி ஏழு ரூபா.
இருபத்தி ஏழுனா விட்டுடலாம்.
அதை பற்றி நான் ஐநூறுரூவா
இருபத்தி ஏழு சொன்னீங்களோ? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஃபைனல் இருபத்தி ஏழு ரூபா விட்டுடலாம்.
இருபத்தி ஏழு ரூபானா விட்டுடலாம். பல்லு எத்தனை பல்லுண்ணே?
பல்லு ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு தான். கடா ஆனால் நல்ல டாப் கடா, ஆட்டுக்கு ஆகணுண்ணே. சரியான கடாயாக இருக்குது. கால் கணம் எல்லாமே நல்லா சூப்பர் கால் கணமாக இருக்குது. ஆ கிடாயிலே நல்லா வந்தையிலே நல்லா தோரணையாகவும் நல்லா ஒரு ஃபங்க்ஷன் கொண்டு போனால் நல்லா சூப்பராக இருக்கும். என்னென்ன நல்லா எட்டயபுரம் பிரீடு, ஒரிஜினல் Original breed நல்லா சூப்பர் கடாயாக வச்சுருக்கீங்க.
ஒரிஜினல் பிரீடு.
கறி எத்தனை கிலோ சேரம்ண்ணா உங்களுக்கு?
கறி எப்படியும் ஒரு முப்பத்தி ரெண்டு கிலோ விழும்.
முப்பத்தி ரெண்டு கிலோ விழும். பரவாயில்லண்ணா, நல்லா சூப்பர் கடாயாக வச்சிருக்கீங்க.
பாருங்க, மாதிரி பிடிச்சி பாருங்க.
ஆ மாதிரி நல்லா சூப்பராக வச்சுருக்கீங்கண்ணே.
இடம் பூரா கறியாக தான் இருக்கும்.
ஆ நல்லா சூப்பர் கடாயாக வச்சுருக்கீங்க. நல்லா டாப் கடாயாக வச்சுருக்கீங்க.
ஓகே.
நல்லா சூப்பர்.
Super கடாய் அண்ணா வச்சுருக்காங்க பாருங்கள். கிடாயெல்லாம் பாருங்கள், நல்லா கால் கணம் எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குண்ணா. கால் கணம் நிற்க தோரணையை பார்த்துக்கோங்க. நல்லா முகத்தோரணை எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குண்ணே. கால் கணம் தான் மெயின். கால் கணத்தை பார்த்துக்கோங்க. நாலு காலுமே நாலு காலுமே சூப்பராக இருக்குது. கால் கணம் எல்லாமே நாலு காலுமே சூப்பராக இருக்குண்ணே. நல்லா ஆட்டுக்கும் நம்ம பயன்படுத்தலாம், ஆட்டுக்கும் பயன்படுத்தலாம். இதே பீரியடில் வந்து குட்டி எடுக்கலாம். சூப்பர் கடா ரெண்டுமே கடாயிலே நல்லா வந்தையிலே நல்லா தரமான எட்டாயிரம் பீரியடு நல்லா வளர்த்தியை பார்த்துக்கோங்க. வளர்த்தியை பார்த்துக்கோங்க. கடாய்க்கு நம்ம பிடிக்க முடியல, நல்லா அவ்வளோ தூரம் இழுத்துக்கிட்டு போகுது. நல்லா வளர்த்தி சூப்பர் கடா ரெண்டுமே. சாரி ரெண்டுன்ட்டேன், ஒரு கடா சூப்பர் கடா, நல்ல கடா பார்த்துக்கோங்க. அம்சமான கால் கணம் எல்லாமே உள்ளது. கொம்பும் பாருங்க, கொம்பு நல்லா சீராக இருக்குது. நல்லா சீரான உள்ள கடாயிண்ணே, சூப்பர் கடாண்ணே. அண்ணா நல்லா சூப்பரு. எட்டயபுரம் பொட்டு ஆட்டோட சேர்ந்த ஆடு தான்.
ஆமாய்யா.
நல்லா டாப் ஆடாக வச்சுருக்காங்க.
ஆமாய்யா.
ஏன்னா நாலு ஆடும் என்ன ரேட் சொல்லுதீண்ணே? ரெண்டு ஆடும் நல்லா சூப்பர் டாப்பு, நல்லா உயரமாகவும் நல்லா சூப்பர் ஆடாக வச்சிருக்கீங்களா? என்ன ரேட் சொல்லுதியா?
நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னையா.
நாளையும் சேர்த்து.
ஆமாய்யா.
பல்லெல்லாம் எப்படிண்ணா இருக்கு?
பல்லு ஆறு வல்லு, நாலு வல்லு, ரெண்டு வல்லு.
ஆறு பல்லு, நாலு பல்லு, ரெண்டு பல்லு.
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஏ ஒரு நாற்பத்தி ரெண்டு ரூபா விட்டுருவோம்யா.
நாற்பத்தி ரெண்டு ரூபானா விட்டுறலாம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
ஆமாய்யா ஆமாய்யா. ஏன் சந்திரன் நிதானமாக இருக்கியா?
நிதானமாக இருக்கு.
ஆமாய்யா.
அண்ணன் நல்லா சூப்பர் ஆடாக வச்சிருக்காங்க. நல்ல எட்டயபுரம் பிரீடோட சேர்ந்தது, நல்லா பொட்டு ஆடோட சேர்ந்த ஆடுண்ணே. சூப்பர் ஆடு, நாலுமே நல்லா சரியான ஆடு.
எப்படி ஒன்று கேளு.
ஆடுகளை வந்து நல்லா குறையே சொல்ல முடியாதுன்னா நல்ல ஆடு. ஆடெல்லாம் டாப் பிரீடாக வச்சுருக்காங்க. ஆடெல்லாம் நல்லா டாப் பிரீடு ஆடுங்க. நல்ல ஆடுகளாக வச்சுருக்காங்க. ஆடுகள் வந்து எந்தவித குறைகளும் இல்லை. நாட்டாடு அப்படிங்கிற நாட்டாடுல நம்ம கிழக்கு எட்டயபுரம் ஆடு நல்லா நீட்டு போக்கான ஆடாக வச்சுருக்காங்க. ஆமாம், நீட்டு போக்கான ஆடு, நல்லா உயரமான ஆடாக வச்சுருக்காங்க அண்ணன். அதான் கிடா என்ன ரேட்டு சொல்லுதீண்ணே?
ஏன் பதினேழு ஐநூறு சொன்னேயா.
பதினேழு ஐநூறு சொல்லுதிய.
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டுலாம்?
ஒரு பதினஞ்சு ரூபா விட்டுருவோம்யா.
பதினஞ்சு ரூபாண்ணா விட்டுருவியா? பல்லு எத்தனை பல்லுண்ணா?
ஆமாய்யா. பல்லு ரெண்டு வள்ளியா?
ரெண்டு பல்லு ஆடு, ரெண்டு பல்லு கிடா.
ஆமாய்யா. ஆமாம்.
இந்த சைடு ரெண்டு கன்னி கிடாய்கள் வச்சிருக்கியா?
ஆமாய்யா.
நல்லா கன்னி மாதிரி சூப்பர் மாதிரியெல்லாம் வச்சிருக்கியா? ரெண்டு மாதிரி என்ன ரேட்டு சொல்லுதியா?
இருபத்தெட்டு ரூபா சொன்னோம்யா.
இருபத்தெட்டு ரூபா சொல்லுதியா?
ஆமாய்யா.
ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
இருபத்தேழு ரூபா விட்டுருவோம்யா.
இருபத்தேழுனா விட்டுடலாம்.
ஆமாய்யா.
சரிண்ணா, சரி, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ சரி.
ரெண்டு கிடாயும் சூப்பர் கிடாயாக வச்சுருக்காங்க அண்ணா. நல்லா கன்னி கிடாண்ணே. கன்னி கிடா ஒரு ஒரு வருஷ கிடாயாக இருக்கும். ஒரு வருஷ கிடா நல்லா ரெண்டுமே நல்ல கிடாய்ண்ணா. நான் வளர்ப்புக்கு ஏற்றலாம், வளர்ப்புக்கு பீரியடுக்கு ஆகும் ரெண்டுமே. ஆடுகளும் அதே மாதிரி நல்ல ஆடுகளாக சூப்பர் ஆடுகளாக வச்சுருக்காங்க. ஆடுகளும் குறை சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்ம கிடாயும் நல்ல கிடாய் தான். கோயில்களுக்கு நம்ம பயன்படுத்த, கோயில்களுக்கு வெட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கிடாயெல்லாம் நல்லா சூப்பர் கிடாய். கிடாயிலேருந்து ஆடு எல்லாமே வச்சுருக்காங்க. ஆடு நிறைய பேர் விருப்பப்பட்டிருந்தீங்க, பார்த்துக்கோங்க. ஆடெல்லாம் நல்லா சூப்பர் ஆடுன்னு.
அண்ணா நல்லா டாப்பு செமராட்ட குட்டிகள் போட்டிருக்காப்புல. நல்ல குட்டிகளாக கிடக்கு. நாட்டு பிரீடோட சேர்ந்த குட்டிகள் எல்லாமே நல்லா நாட்டு பிரீடோட சேர்ந்தது. இந்த குட்டிகள் நம்ம எட்டயபுரம் ரெட்டியார் வீட்டில் பார்த்த குட்டிகளை தான் சேல்ஸ் ஆகாமல் கிடக்கு. எல்லாமே நல்லா சூப்பர் குட்டிகளை தான். நல்ல குட்டியெல்லாம் நல்லா வளர்ப்புக்கு ஏற்ற பிரீடு, நல்லா அசை போட்டுக்கிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. நல்ல குட்டிகளாக போட்டிருக்காப்புல. இது எல்லாமே நாட்டு நாட்டுக்குட்டி தான்.
பாருங்க.
நாட்டுக்குட்டி எல்லாம் எல்லாமே சூப்பர் நாட்டுக்குட்டிகள். விலைவாசி எப்படி இருக்குன்னு கேட்போம். அதுவோ ப்ளஸ்ஸுக்கு கிழக்கு எட்டயபுரம்னு சொல்லக்கூடிய கரும்போரு, புளியம்போரு, எல்லா போர் குட்டிகளுமே கிடக்கு. நல்லா சூப்பர் குட்டிகளாக கிடக்கு எல்லாமே. நல்லா எல்லாமே நல்ல கிடா, எல்லாம் எல்லாமே விளாட்ட கிடாய்கள். இது எல்லாமே சூப்பர் கிடாய்கள். எல்லாமே ஒரு ஆறு ஏழு எட்டு மாதம் ஒம்பது மாதம் வரைக்கும் உள்ள குட்டிகள் கிடக்கு. பத்து மாதம் கிடாய்களும் கிடக்கு. கூட கூட கொஞ்சம் வளர்த்தியாக இருக்கெல்லாம் பத்து மாதம் கிடாய் குட்டிகளை கிடாய்களாக இருக்கும். நல்லா டாப் பிரீடு கிடாய்கள் எல்லாமே சூப்பர் கிடாய்கள். வளர்ப்புக்கு ஏற்ற பிரீடு இது. பண்ண கிண்ண வச்சுருந்தோம்னா வளர்ப்புக்கு ஏற்று வளர்க்கலாம். விலைவாசிகள் எப்படி இருக்குங்கிறத அவர்கிட்ட கேட்போம், என்ன ரேட் சொல்லுதாங்க அப்படிங்கிறத. வணக்கம்ண்ணே.
ஆ, welcome to பாம்பு கோயில் சந்தை.
சந்தை நம்ம அப்போல செம்மநாட்டம் கிடாய்களுக்கெல்லாம் ஒரு ரேட்டு சொல்லுங்கண்ணா. அன்னைக்கு கிடாய் ரேட்டு சொன்னீங்க, நல்ல கிடா சூப்பர் டாப் வச்சுருந்தீங்க. சேல்ஸ் பண்ணிட்டீங்களா?
செம்மநாட்டாங்கடெல்லாம் அதெல்லாம் பண்ணியாச்சுண்ணே.
ரைட்டு,
மறுநாளே வந்து பார்த்துட்டாங்க, யூடியூப்லேருந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. அவங்க மெசேஜ் பண்ணாங்க, நம்ம கான்டாக்ட் நம்பரை கொடுத்தோம், ஊருக்கே வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க டேரெக்டாக.
வாங்கிட்டு போயிட்டாங்க. ரைட்டு, ஆ ரைட்ண்ணே, சரிண்ணே. இது செம்மநாட்டம் குட்டி எல்லாம் ஒட்டுக்கு சொல்லுங்கள், அதை சொல்லுங்கள்.
ஐநூறுரூவா,
குறைஞ்சு
நம்ம ஐநூறுரூவா கொடுத்தோம். கொஞ்சம் ஐநூறு ஆயிரம் தோதுவாக தான் கொடுத்தோம் அவங்களுக்கு.
அப்படியா, கம்மியாக தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்
சரிண்ணே. இப்போ நம்ம செம்மநாட்டம் குட்டிகள் எல்லாமே நல்லா நாட்டு பிரீடு குட்டிகளாக வச்சுருக்கீங்க.
ஆமாம்.
என்ன ரேட் சொல்லுதீங்க?
அண்ணே ஜோடி பதினாறு ரூபா சொல்லுவோம்ண்ணே, எட்டாயிரம் கரையும்.
அப்போ சோடி பதினாறாயிரம் ரூபா சொல்கிறீங்க. ஃபைனல் எவ்வளோன்னா விடலாம்?
ஆமாம், ஏழு ஏழாயிரம் ஏழாயிரம்னா விட்டுடலாம்.
ஏழாயிரம் ஏழாயிரம்னா விட்டுடலாம்.
ஆமாம், எல்லாம் பத்து கடா குட்டி.
பரவாயில்ல, நல்ல ரேட்டாக தான் சொல்லு. நல்லா குட்டி. எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்ண்ணே?
இது எல்லாம் ஆறு மாதம் குட்டிண்ணே.
எல்லாமே ஆறு மாதம் குட்டிகள். ஆ நல்லா சூப்பர் குட்டிகளாக போட்டிருக்கேன். அதுக்கடுத்து கிடாய்கள் எல்லாமே நல்லா டாப் கிடாய்கள், கன்னி கிடாய்கள், புளியம்போரு, எட்டயபுரம் கரும்போர் கிடாய்கள் எல்லாமே போட்டிருக்கீங்க.
ஆமாம், எல்லா கடாயும் இருக்குது.
எல்லா கிடாயுமே போட்டிருக்கீங்க. என்ன ரேட் சொல்லுது இதெல்லாம்?
ஜோடி பதினோரு ரூபா சொல்லுதாங்க.
ஜோடி பதினோரு ரூபா சொல்லுவீங்க.
புளியம்பூர் கடைலாம் கிடக்குங்க பாருங்க.
ஒரு குட்டி பதினோரு ரூபா சொல்லுவீங்க அப்படி சொல்லுங்க.
குட்டி பதினோரு ரூபா சொன்னேன், சாரி பிள்ளை ஆகி போச்சு.
ஆ ஆ குட்டி பதினோரு ரூபா சொல்லுவீங்க.
ஜோடி பதினோருன்னு சொல்லிட்டேன், குட்டி பதினோரு ரூபா.
ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபா சொல்லுவீங்க. எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்ண்ணா? எல்லாம்
இது எல்லாம் ஏ ஏழு மாதம் குட்டி, அஞ்சு மாதம் குட்டி எல்லாம் மிக்ஸ் ஆகி கிடக்குண்ணே.
மிக்ஸ் ஆகி கிடக்கு. எல்லாமே நல்லா சூப்பர் குட்டியெல்லாம் வச்சுருக்கீங்க.
ஆமாம், எல்லாம் வள நீட்டு போக்கான குட்டியாக இருக்கு.
ரைட்ண்ணே. இது நம்ம அந்த பொடி குட்டி வளர்ப்புக்கேற்ற பொடி அதெல்லாம்
கொடி குட்டி, வளர்ப்பு குட்டிண்ணே இதெல்லாம். செம்மறி குட்டி ஒரு ஆறு குட்டி கிடக்கு வந்திருக்கு பாருங்க.
ஆ என்ன ரேட்டு சொல்லுவீங்க?
ரேட்டு பார்த்தீங்கன்னா நாலாயிரம் ரூபா தான் சொல்லுதோம்.
நாலாயிரம் ரூபா தான் சொல்லுதியா?
ஆமாம், ஜோடி எட்டு ரூபா.
ஜோடிக்கு எட்டு ரூபா சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஃபைனலு ஒரு நூறுரூவானா கம்மி பண்ணலாம்ண்ணே, அதுக்கு மேலே கம்மி பண்ண முடியாது.
கம்மி பண்ண முடியாது. நல்ல ரேட்டு கம்மியாக தான் சொல்லியிருக்கேன். ரொம்ப நன்றி. இன்னைக்கு சந்தை எப்படி இருக்குது?
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் விற்பனை இல்லை.
விற்பனை இல்லை, டல்லாக தான் இருக்குது.
ஆமாம், எல்லாம் மழை தண்ணி பெஞ்சதுனால எல்லாம் சம்சாரியை பூரா வாங்க யோசிக்காங்க குட்டி கடை வளர்க்கறதுக்கு.
வளர்க்கறதுக்கு. ஓ சரி சரி சரிண்ணே.
இன்னும் கொஞ்சம் வெயில் அடித்தா தான் எல்லாம் வியாபாரம் வரும்.
ரைட்டு, ஓகேண்ணே.
ஓகேண்ணே, நன்றி நன்றி.
ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. நன்றி. இன்னைக்கு சந்தை நிலவரங்கள் அவ்வளோ போல தான் இருக்குது.
நான் நல்லா டாப் ப்ரீடு, நல்ல கருங்கடாயில் சரியான உயரம் நெட்டு போக்கு எல்லாமே இருக்குது கடாயில்.
இருபத்தி ரெண்டு ரூபானா அந்த எடுத்துக்காங்கண்ணே.
இருபத்தி ரெண்டு ரூபானா வந்து எடுத்துக்கலாமா? என்ன சூப்பர் கடா. நல்ல ஆட்டுக்கும் விடலாம். பல்லு தான் எத்தனைன்னு தெரியல.
பல்லு சேர்ந்த விலை தான்.
பல்லு சேர்ந்துருச்சா? பல்லு சேர்ந்த கடா, சூப்பர் கடாயாக வச்சுருக்கா. எவ்வளோ புள்ளதான் அண்ணாச்சி புள்ளதான்.
அதை நிறுத்திட்டு போயிட்டாங்கன்னா நாலு நாளில் உயிரோட.
நல்ல இது எல்லாமே சூப்பர் கடா. இது கன்னி கடை, நல்லா டாப் கன்னி கடாயாக வச்சுருக்காங்க. நல்ல சூப்பர் கன்னி கடாண்ணே, நல்லா ஒரிஜினல் கன்னி கடா. ஆ ஆட்டுக்காவும் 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 நல்லா சூப்பர் கன்னி கடாயாக வச்சுருக்காங்க. என்ன பல்லு எத்தனை பல்லம்? பல்லு எத்தனை பல்லம்?
பல்லு எட்டு பல்லு.
எட்டு பல்லா? ரைட்டு. எவ்வளோ சொல்லுதியா ரேட்டு?
ரேட்டு முப்பத்தாறு ரூபா சொல்லலாம்.
முப்பத்தாறு சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
ஃபைனல் முப்பத்தையாயிரத்தி ஐநூறுரூவா தான் விட்டுரும்.
முப்பத்தாயிரத்தி ஐநூறுனா விட்டுறலாம். ரைட்டு, சரியான கடை. ஆ
இந்த நம்ம சந்தையில இதான்
நல்லா டாப் கடை. ஆமாம், தோரணையாகவும் இருக்குது. நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொண்டு போனாலும் நல்லாயிருக்கும்.
ஃபங்க்ஷனுக்கு ஆட்டுக்கெல்லாம் கொடுத்தா ஒரு நாளைக்கு பத்து ஆடை போயிடலாம்.
ஆ பயிராக்கும். சரி சரி, ரொம்ப நன்றிண்ணே. ஆ அண்ணா வணக்கண்ணே. வணக்கம். நல்ல பத்து டாப் குட்டி கண்ணு க கன்னி கடாய்கள் எல்லாமே இருக்குது. அண்ணா உயிரடைக்கு எது என்ன என்ன எடை, கறி எடை எவ்வளோ இருக்கும்?
ஏன்னா உயிரடைக்கு என்ன ஒரு பதினேழு பதினெட்டு கிலோ விடும்.
சரி,
தரமாக அறுத்து போட்டோம்னா என்ன எல்லாம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கிலோ பதிமூணு பதிமூணு கிலோ விழுந்துரும்.
பதிமூணு கிலோ அரை கிலோ விழுந்துடும்.
பதிமூணு கிலோவில் விழுந்துருங்கண்ணே. ஆ
பத்து குட்டி போட்டிருக்கிய, என்ன ரேட்டு சொல்லுதியா ஜோடி?
ஏன்னா ரொம்பலாம் சொல்லலைண்ணே, ஜோடி இருபது ரூபா தான் சொல்லிச்சு.
ஆ
ரொம்பலாம் சொல்லலை, அதிகம் கூட சொல்லலை, இருபது ரூபா தான் சொல்லிச்சு.
இருபது ரூபா. ஃபைனல் எவ்வளோண்ணா விட்டுறலாம்?
ஃபைனலாக பத்தொம்போதுனா விட்டுறலாம்ண்ணே.
பத்தொம்போதுனா விட்டுறலாம்.
பத்தொம்போதுனா விட்டுறலாம்.
அது கீழே குறைஞ்சின்னா ஆகாதீங்க.
அது கீழே குறைஞ்சினா ஆகாதுண்ணே.
சரிண்ணே.
இதில் ஒரு ஒரு சின்ன ஆஃபர்ண்ணே உங்களுக்குண்ணே. இதில் ஆஃபர்லாம் உண்டுண்ணே.
ஆஃபர்லாம் உண்டா? எது குட்டி கொடுக்க போறீங்களா எப்படி? ரெண்டு சின்ன குட்டி கொடுக்க போறீங்களா எப்படி?
ஆமாம், பத் பத்து கடாய் வாங்குறவங்களுக்கு அஞ்சு கிலோ சாவல் ஃப்ரீண்ணே.
அஞ்சு கிலோ சாவல் ஃப்ரீ.
சாவலையும் காட்டுங்கண்ணே. சாவை சரியான சாவனே.
ஓ, இந்த சாவல் ஃப்ரீ. சாவலே நாலாயிரம் ரூபாய்க்கு தெரியுமா?
பதினேழு பந்தயத்தை அடித்த சாவண்ணே இது.
பதினேழு பந்தயத்தை அடிச்சிருக்கு.
ஆமாம், தோல்வியே காணாத சாவை.
தோல்வியே காணாத சாவா.
ஆமாம், கொடுக்கணும்னு மனசு இருக்க போய் இது வாங்கட்டும் அப்படின்னு சொல்லதுக்காண்டி தான் இந்த இதை கொடுக்குறோம்.
அப்படியா? சாவாலே ஐயாயிரம் ரூபா நாலாயிரம் ரூபாய்க்கு நேரம் பெருமை.
சந்தோஷமாக கொண்டு ஓட்டுமுண்ணே.
சந்தோஷமா இருக்கட்டும்.
சந்தோஷமாக கொண்டு ஓட்டும்.
பரவாயில்லையா? மகா ஆஃபரா இருக்கே.
ஆ ஆமாம் ஆமாண்ணே.
தீபாவளி ஆஃபரையும் தாண்டிட்டீங்களேங்க.
ஆமாம் ஆமாம், பத்து கடாய் வாங்குறவங்களுக்கு ஒரு சாவை ஃப்ரீ.
நல்லா டாப் ஆஃபரா கொடுத்துருக்கீங்களே. அப்போ சாவா ஃப்ரீ. கன்னி கடாயெல்லாம் நல்லா சூப்பர் கடாயா போட்டிருக்கீங்களா? நல்லா வளர்த்தி நெட்டு உயரம்லாம் இருக்குது. கன்னி கடாயெல்லாம் உயிரடைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தி மூணு கிலோவுக்கு நேரம் வரும் போல உயிரடை உயிரடைக்கு நல்லா சூப்பர் கடாய்களை போட்டிருக்கேன்.
கண்டிப்பாக விழும், கண்டிப்பாக விழுமுண்ணே. அறுத்து போட்டாலும் பதினஞ்சு கிலோ விழுமுண்ணே.
பா அறுத்து போட்டாலும் பதினஞ்சு கிலோ வரும், பதினஞ்சு கிலோ இருக்கும்.
பதினஞ்சு கிலோ விழும்.
நல்லா சரியான ஆஃபர் கொடுத்துருக்காங்க அண்ணன். பத்து குட்டி வாங்கினீங்கன்னா ஒரு சாவா ஃப்ரீ. நல்லா பார்த்துக்கோங்க. சூப்பர் சாவாலாக இருக்குது. சண்டை சாவால் சரியான சாவாலாக இருக்குது. சாவாலே குறைஞ்சது ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வரும். பத்து சா பத்து
அஞ்சு அஞ்சு கிலோ நானூறு கிராம் இருக்குண்ணே சாவை மட்டுமே.
அஞ்சு கிலோ நானூறு கிராம் இருக்குது.
நானூறு கிராம் சாவை மட்டுமே.
சாவா மட்டுமே இருக்குது.
ஏழாயிரம் ரூபா சாவல்.
ஏழாயிரம் ரூபா சாவால் என்ன ஏழாயிரம் ரூபாயா நல்லா சண்டை சாவால். சண்டைக்கெல்லாம் நல்லா போய் செவிச்சு வந்திருக்கான். நல்லா பார்த்துக்கோங்க. பத்து குட்டிக்கு ஒரு சாவால் ஃப்ரீன்னு இருக்காப்புல. நம்ம நம்பருக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
போனால் வாங்கிடுவோம். இன்ன வரைக்கும் சேல்ஸ் ஆகலை. சேல்ஸ் ஆயிரு ஃபோன் பண்ணுங்கள், சேல்ஸ் ஆயிருக்கா இல்லையான்னு கேட்டுக்கிறோம்ண்ணே. அண்ணா வணக்கம்ண்ணே.
ம் சொல்லுண்ணே.
நல்ல ஒரு சாதி சாவால் வச்சுருக்கீங்க, நல்லா சூப்பர் சாவாலாக வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாண்ணே, நல்லா பெருவிடை பெருவிடை. ஆமாம்,
பெருவடை என்ன ரேட் சொல்லுதீங்க?
அஞ்சரை சொல்லுதுண்ணே.
அஞ்சரை சொல்லுதீங்க. ஃபைனல் எவ்வளோண்ணா விடலாம்?
அஞ்சுனா விட்டுடலாம்ண்ணே.
அஞ்சு ரூபானா விட்டுடலாம். சண்டைக்கு ஆகுமாண்ணே?
ஆ சண்டைக்கு ஆகத்தான் கொஞ்சம் ட்ரெயின் பண்ணணும்.
சண்டைக்கு ஆகத்தான் செய்யணும். நீங்கள் சண்டைக்கு எதுவும் விட்டுருக்கீங்களா?
இல்லை, நம்ம லோக்கலில் சும்மா எடுத்துகிட்டு போகிறோம். சும்மா சண்டைக்கு எதுவும் கொண்டு போய் ட்ரெயின் மட்டும் கொண்டு போய் விடுவான். நம்ம எதுவும் காம்படிஷன் எட்டு போகல.
ஓ, காம்படிஷன் எட்டு போல் எட்டு போல் நம்ம வாங்கி கொடுக்கல.
கேட்டாங்க, நான் காம்படிஷனுக்கு எதுவும் கொடுக்கல. ஆ ஏன்னா அழியிறனால சரி இப்போ கிடைக்கல. நம்ம ஏரியாவில் நம்ம தான் வச்சிருக்கோம்.
நம்ம ஏரியாவில் நம்மகிட்ட தான் இருக்குது, நம்மகிட்ட தான் இருக்குது.
இவ்வளோ கொஞ்சம் ரேட் நம்மள்ட்ட தான் இருக்குது. ஆமாம், கோழி கிடக்கனால இப்போ ரேட்டு கம்மியாக இருக்குது.
பிரீடு நல்லா சூப்பர் சாவாலாக வச்சுருக்கீங்க. ஓ சரி, கோழி கிடக்கணும்
அஞ்சு அஞ்சு கிலோக்கு மே- அஞ்சு அஞ்சரை கிலோ இருக்குது. இல்லைன்னா ஏழு கிலோவுக்கு மேலே வந்துடும்.
ஏழு கிலோவுக்கு மேலே வரும்.
ஆமாம்
கோழி கிடக்கனால வெயிட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
ஆமாம், கோழி கிடக்கனால ரேட்டு கம்மி.
சரி, நீங்கள் என்ன சந்தை கொண்டு வந்துட்டீங்க?
சரி, அவ்வளோதான், வித்துருவோம் தான். வாங்கி வளர்த்து நமக்கு என்ன, வேற யாரும் பிரீடு எடுக்க நம்ம எடுத்தாச்சு பிரீடு.
ஓ சரி, பிரீடு எடுத்துட்டீங்க. எடுத்த உடனே சரி விட்டுருவோம் அப்படின்னு சேல்ஸ் பண்ணிடலாம்ட்டு வந்துட்டீங்க.
சரி, ஆமாம், மொத்தம் யாரும் எடுத்துகிட்டு போட்டோம். பழக்கத்தில் யாரும் பழக்கத்தில் தெரிஞ்ச ஆளு தான் கொடுக்க. அதுக்காண்டி திருப்பி வீட்டில் போனேன்.
ஓ சரி சரி சரிண்ணே சரிண்ணே. விற்பனை ஆனால் விற்பனை விற்கணும், இல்லை அப்படி கட்டுப்படி கட்டுப்படி ஆகலை அப்படின்னா வீட்டுக்கு கொண்டு போயிட வேண்டியதான்.
இல்லை, வீட்டுக்கு தான். அப்படின்னா வீட்டுக்கு தான்.
சரிண்ணே, நல்லா சூப்பர் சவாலாக வச்சுருக்கீங்கண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
அந்த நிலவரம் அவ்வளோ ஒன்றும் சரியில்லை.
சரியில்லை, எதுவுமே சரியில்லை இன்னைக்கு, இழுப்பு இல்லை.
இழுப்பு இல்லை அந்த அளவுக்கு.
சரிண்ணே, சரி ஓகே.
மழை காலம் ஆயிடுச்சுங்கள, வாங்க. வளர்ப்பு குட்டி இழுப்பு இருக்கு.
சரி, இழுப்பு இல்லை.
பெரிய பெரிய கடாய்க்கு அப்படி இழுப்பு இல்லை.
சரிண்ணே, சரி ரொம்ப நன்றிண்ணே.
ஆ.
ஆ.
வீட்டுல எனக்கு வந்து இதோட இது.